ஒரு மனைவி கணவரை உள்ளமெல்லாம் நிறைந்து நேசிக்கிறாள். ஆனால் கணவன் அவளை மனைவியாக மட்டுமே வீட்டில் வைத்திருக்கிறார். மனைவியாக மட்டுமே வீட்டில் வைத்திருக்கிறார். இதற்கு உதாரணமாக குறுந்தொகை பாடல் ஒன்றை சொல்லலாம் ஐயா. இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனே, இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனே, யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே என்று கூறுகிறார். இதற்கு என்ன பொருள் எதிரணி சகோதரர்களே, கூறுங்கள். தன் கணவனின் முழு அன்பை பெற முடியாத ஒரு மனைவியின் புலம்பல் வார்த்தைகள் ஐயா இது. முதல் வரியில் சொல்கிறாள், இந்த பிறவியில் மட்டுமல்ல அடுத்த பிறவியிலும் நீ என் கணவனாக வேண்டும் என்று கூறுகிறாள். ஆனால் அதற்கும் அடுத்த வரியில் கூறுகிறாள், நான் உன் மனைவியாக வர வேண்டும் என்று கூறவில்லை, நான் உன் நெஞ்சு நேர்பவளாக வர வேண்டும், நான் உன் நெஞ்சம் முழுவதும் நிறைந்தவளாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அக்காலத்திலேயே அந்த கதைதான் போல இருக்கிறது, இன்று வரை தொடர்கிறது. கணவன் மேல் அதிக அன்பு கொண்டுள்ளார். ஆனால் அவனின் அன்பை முழுவதுமாக அவளால் பெற முடியவில்லை. அதுதான் 1000 ஆண்டுகள் நூற்றாண்டுகள் பல கடந்து விட்டது. ஆனால் இன்றும் எல்லோர் வீடுகளிலும் மனைவியின் மனத்தின் புலம்பல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது ஐயா. அதில் ஒலிக்கிறதா?
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கேட்டுன்னு இருந்தா எப்படிம்மா அது?
அது வாய் புலம்பல் ஐயா.
ம், ம்.
வாய் புலம்பல் உங்கள் காதில் ஒலிக்கும். மனதின் புலம்பலையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள். அப்பொழுதுதான் உங்களால் மனைவியை முழுவதுமாக அன்பு செய்ய முடியும். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் மிக அருமையான பாடல் ஒன்று, உங்கள் அனைவருக்குமே பிடித்தமான பாடலாகத்தான் இருக்கும். நான் பேச நினைப்பதெல்லாம் என்ற பாடல். அந்த பாடலில் ஒரு மனைவி தன் கணவனை பார்த்து பாடுவார். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும். அதாவது மனதாலும் நினைவாலும் அவள் அவனையே நினைத்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது மனதாலும் நினைவாலும் ஒருவனை நினைக்கிறாள் என்றால் அவள் தாயாகத்தான் இருக்க முடியுமா? அந்த தாயாக கூட நான் மாறி நிற்பேன் உன் காதலுக்காக என்று சொல்கிறான். அடுத்த வரி கணவன் சொல்கிறான், கேளுங்கள். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும். சரி, நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். என்ன ஆதிக்கம் நிறைந்த வார்த்தைகள் ஐயா அது. நான் பார்க்கிற உலகத்தை நீ பாரு, ஆனால் அந்த உலகில் நீ காணும் பொருள்கள் யாவும் யாராக இருக்க வேண்டும்? நானாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று கூறுகிறான். மனைவிக்கு கணவன் மட்டுமே உலகம். கணவனுக்கு அவனின் உலகில் அவளும் ஒருத்தி, அவ்வளவுதான். அவனின் உலகில் அவளும் ஒருத்தி, அது மட்டுமே அவனுக்கு. நீங்கள் சொல்லலாம், உங்களுக்காகத்தானே சம்பாதிக்கிறோம். ஆம், எங்களுக்காகத்தான் சம்பாதிக்கிறீர்கள், யார் இல்லை என்றார்கள். ஆனால் உங்களுக்கு உங்கள் கடமையில் உங்கள் பொறுப்பில் தோள் கொடுக்க